லாஸ்ட் டைம் நம்ம இந்த ஒரு கன்னியாகுமரி கிளைண்ட்டுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு நம்மளோட ட்ரெஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே பிடிச்சி போய் மறுபடியும் வந்து அவங்க பொண்ணுக்காக ஸ்டிச் பண்ண சொல்லிட்டு ஒரு மூணு ட்ரெஸ்க்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா அவங்க சூஸ் பண்ணது வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் வந்து ஒரு பால் கவுனும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொக்கெட்டில் மெட்டீரியலில் வந்து ஒரு ஸ்கர்ட் அண்ட் டாப்பும் வந்து என்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மெட்டீரியலை வந்து அவங்க கசினுக்கு வந்து ஒரு பால் கவுனும் வந்து கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்து கட் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணலான்னு இருக்கும் போது தான் சடனாக வந்து ஊருக்கு போகிற பிளான் இருந்தது. சரி, ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஆர்டர் முடிச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் அப்படியே மூணு நாள் கிட்ட ஆகிடுச்சு. சண்டே போயிட்டு வந்ததே வெனஸ்டே அந்த மாதிரி ஆகிடுச்சு. வந்தோடனே அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி சென்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்களோட ரெஃபரன்ஸ் பிக்சர் இது தான், இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அந்த வெல்வெட்டில் வந்து இந்த மாதிரி காலர் நெக் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதில் எனக்கு ஆரி ஒர்க்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னனால சரி உங்கள் ஸ்டைலில் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டி அந்த மாதிரி பண்ணி கொடுத்தேன். செகண்ட் பார்த்திங்கன்னா இந்த ரெட் கவுன் பால் கவுன் மாதிரி கேட்டாங்க இல்லையா, பால் கவுன் மாதிரி அவங்க கேட்ட மாதிரி பஃப் ஸ்லீவ் வச்சு செஞ்சு கொடுத்தாச்சு. ரெஃபரன்ஸில் இருக்க மாதிரியே வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். இதுதான் அதோட ஃபைனல் லுக்கு. இதோட கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. லைட் ப்ளூவில் ஸ்கர்ட்டும் அந்த வெல்வெட் மெட்டீரியலில் வந்து க்ராப் டாப்பும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மெட்டீரியலில் வந்து ஒரு அஞ்சு வயசு பிள்ளைக்கு வந்து ஒரு கவுன் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதையும் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஃபைனலாக மூணு ட்ரெஸ்ஸுமே அவங்களுக்கு கேட்ட மாதிரி முடிச்சு கொடுத்துட்டேன். இதுதான் அதோட அவுட்கம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.